Purananuru padal இரண்டு நன்கு உடைத்தே. பாடியவர் மோசிகீரனார். பாடப்பட்டோன் கொண்கானங் கிழான். திணை பாடாண். துறை இயன்மொழி. ஒன்று நன்குடைய பிறர் குன்றம் என்றும், இரண்டு நன்குடைத்தே கொண்பெருங் கானம் மச்சி சென்ற இரவலர் சுட்டித் தொடுத்துணக் கிடப்பினும் கிடக்கும் அதான்று நிறையருந் தானை வேந்தரைத் திறை கொண்டு பெயர்க்குஞ் செம்மலும் உடைத்தே. கொண்கான நாட்டிலுள்ள குன்றம் இரண்டு நலன்களை உடையது. ஒன்று இரந்து உண்டு வாழ்பவர் விரும்பிச் சென்று பாடிப் பரிசில் பெறும் தனமையை உடையது. மற்றொன்று வேந்தர் பரிசாகத் தரும் திறையைப் பெற்று சிறப்பெய்தும் தன்மையை உடையது. ஆனால் பிறரது குன்றோ இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றைத்தான் பெற்றிருக்கும். கொண்கான நாட்டுக் குன்றம் இரப்போர்க்குப் பரிசும் அரசர்க்குத் திறையும் அளிக்கும் இரட்டை நலன் உடையது. பிற குன்றுகளோ இவ்விரண்டில் ஒன்றை மட்டுமே கொண்டிருக்கும்.